ஓம் சாந்தி. 16-01-2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியினுடைய முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நினைவினுடைய சார்ட் வையுங்கள். எந்தளவிற்கு நினைவில் இருப்பதற்கான பழக்கம் ஏற்பட்டு கொண்டே செல்லுமோ அந்த அளவிற்கு பாவம் அழிந்து கொண்டே செல்லும். கர்மாத்தீத் நிலை அருகில் வந்து கொண்டே இருக்கின்றார். கேள்வி கேட்குறாங்க பாபா, சார்ட் சரியாக இருக்கிறதா அல்லது இல்லையா என்பதை எந்த நான்கு விஷயங்களின் மூலம் கண்டறியப்படுகிறது? பதில் பாபா சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசாமி, அப்புறம் நடத்தை, சேவை மற்றும் குஷி. பாப்தாதா இந்த நான்கு விஷயங்களை பார்த்து இவருடைய சார்ட் சரியாக இருக்கிறதா அல்லது இல்லையா என்பதை கூறுகின்றார். எந்த குழந்தைகள் மியூசியம், அருங்காட்சியகம் அல்லது கண்காட்சியின் சேவையில் இருக்கின்றார்களோ, யாருடைய நடத்தை அரசனுக்குரியதாக இருக்கிறதோ, அளவற்ற குஷியில் இருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக அவர்களுடைய சார்ட் சரியாக இருக்கின்றார். பாட்டு, மனம் என்னும் கண்ணாடியில் முகத்தை பார் ஆத்மா. ஓம் சாந்தி. குழந்தைகள் பாட்டை கேட்டீர்கள். தன்னிடம் எவ்வளவு பாவம் மீதம் இருக்கிறது, எவ்வளவு புண்ணியம் சேமிப்பாகியிருக்கிறது என்று இந்த பாட்டின் மூலம் அர்த்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டுன்றார். அதாவது ஆத்மா சதோப்பிரதானம் ஆவதற்கு எவ்வளவு காலமாகும், இப்போது எதுவரை தூய்மையாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடியும் அல்லவான்றார். சிலர் சார்ட்டில் 2-3 மணி நேரம் நினைவில் இருந்தோன்னு எழுதுகிறாங்க. குறைவாக நினைவு செய்தீர்கள் என்றால் குறைவாகத்தான் பாவம் அழியும். இப்போதும் பாவம் அதிகமாக அழியாமல் இருக்கிறது அல்லவா? ஆத்மாவைத்தான் பிராணி, உயிர் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஹே ஆத்மா, இந்த கணக்கின்படி போனால் எவ்வளவு பாவம் அழியும் என்று தங்களிடமே கேளுங்கள் என்று பாபா கூறுகிறார். பாபா சொல்கிறாங்க, நாம் எந்தளவிற்கு புண்ணிய ஆத்மாவாக ஆகியுள்ளோம் என்பது சார்ட்டின் மூலம் தெரிகிறது. கர்மாத்தீத் நிலை கடைசியில்தான் ஏற்படும் என்பதை பாபா புரிய வைத்திருக்கின்றார். நினைவு செய்து செய்து பழக்கமாகிவிட்டால் பிறகு அதிக பாவம் அழிய ஆரம்பித்து விடுன்றார். நாம் எந்தளவிற்கு பாபாவின் நினைவில் இருக்கிறோம் என்று தங்களை சோதிக்க வேண்டும். இதில் பொய் புரட்டு சொல்வதற்கான விஷயமில்லை. இதில் தங்களை சோதிக்க வேண்டியுள்ளது. பாபாவிற்கு தங்களுடைய சார்ட்டை கொடுத்தீர்கள் என்றால் சார்ட் சரியாக இல்லையா என்பதை பாபா உடனே சொல்ல முடிகின்றார். ஆசாமி நடத்தை, சேவை மற்றும் குஷியை பார்த்து இந்த சார்ட் எப்படி இருக்கிறது என்று பாபா உடனே புரிஞ்சுப்பாங்கன்றார். அப்புறம் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, அடிக்கடி என்ன சொல்லணுன்றாங்கன்னா, இது சிவபகவானுடைய மகா வாக்கியம் அப்படின்னு சொல்லுங்கன்றார். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கும் பாபாவுக்கும் உள்ள அந்த கனெக்ஷன் ஏற்படுன்றார். இது நாங்கள் சொல்லலை, இது பகவானுடைய சத்தியமான மகா வாக்கியம் அப்படின்னு புரிய வைக்க சொல்கிறார். இது அவருடைய ஸ்ரீமத் ஆகும். அவர் சத்தியமானவர் அல்லவா? முதன் முதலில் பாபாவின் அறிமுகத்தை கண்டிப்பாக கொடுக்க வேண்டியுள்ளது. எனவே தான் பாபா ஒவ்வொரு சித்திரத்திற்கும் கீழேயும் சிவ பகவானுடைய மகா வாக்கியம் என்று எழுதுமாறு கூறியுள்ளார். அப்புறம் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லையற்ற தந்தையினுடைய குழந்தைகளாவீர்கள். பிரஜாபிதா பிரம்மா குமார் குமாரிகள் என்றால் எல்லையற்றவர்கள் அல்லவா? நாங்கள் எல்லையற்ற தந்தையின் குழந்தைகள் என்று நீங்கள் சொல்லுங்கள். அவர்தான் தூய்மையற்றவர்களை தூய்மை ஆக்குபவர், ஞானக்கடலாக இருக்கிறார். முதலில் இந்த விஷயத்தை புரிய வைத்து உறுதியாக்கிவிட்டு பிறகு முன்னேற வேண்டுன்றார். யாதவர் கௌரவர்கள் போன்றவர்களுக்கு விநாச காலத்தில் அன்பற்ற புத்தி என்று சிவபாபா கூறியுள்ளார். சிவபாபாவின் பெயரை பயன்படுத்தி கொண்டே இருந்தீர்கள் என்றால் இதில் குழந்தைகளுக்கும் நன்மையாகின்றார். சிவபாபாவைத்தான் நினைவு செய்து கொண்டே இருப்பார்கள். பாபா உங்களுக்கு என்ன புரிய வைத்திருக்கிறாரோ அதை நீங்கள் மற்றவர்களுக்கும் புரிய வைத்து கொண்டே இருங்கன்றார். ஆக சேவை செய்யக்கூடிய சாற்றும் நல்லா இருக்குன்றார். முழு நாளிலும் 8 மணி நேரம் சேவையில் சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள். 1 மணி நேரம் ஓய்வெடுப்பார்கள். இருந்தாலும் 7 மணி நேரம் சேவையில் இருக்கிறார்கள் அல்லவா? எனவே அவர்களுடைய பாவக்கர்மங்களும் அதிகம் அழிந்திருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டுன்றாங்க. சேவையின் மூலமாக கூட பாபா அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய பாவங்கள் அழியின்றார். நிறைய பேருக்கு அடிக்கடி பாபாவின் அறிமுகத்தை கொடுக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக அப்படிப்பட்ட சேவாதாரி குழந்தைகள் பாபாவுக்கு பிரியமானவங்களாக இருப்பாங்களாம். இவங்க நிறைய பேருக்கு நன்மை செய்கிறாங்கன்னு புரிஞ்சுப்பார் பாபா. இரவும் பகலும் நாம் அதிகமானவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற சிந்தனையே இருப்பதை பாபா பார்க்குறாரு. பாபா சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு நன்மை செய்வது என்றால் தங்களுக்கே நன்மை செய்கிறார்கள் என்பதாகின்றார். ஏன்னா சேவையின் மூலமாக தானே பாக்கியம் கிடைக்குது. அதனால் பாபா சொல்கிறாரு, யார் நிறைய பேருக்கு நன்மை செய்கிறார்களோ அவங்களுக்கு தான் ஸ்காலர்ஷிப் கிடைக்கின்றார். இதுதான் குழந்தைகளுடைய வேலையாகும். அப்புறம் பாபா பார்த்தீங்கன்னா, பாபா எங்களை இந்த உலகாய வேலையிலிருந்து விடுவியுங்கள், நாங்கள் இந்த ஆன்மீக சேவையில் ஈடுபட வேண்டும் என்று கேட்கிறார்கள். உண்மையில் இவர் சேவைக்கு தகுதியானவரா, பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராகவும் இருக்கின்றாரா என்று பார்க்கின்றார். பிறகுதான் 500 1000 சம்பாதிப்பதற்கு பதிலாக இந்த சேவையில் ஈடுபட்டு நிறைய பேருக்கு சேவை செய்யுங்கள் என்று கூறுவாராம் பாபா. பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராக இருந்தால் மட்டுமேன்றார் பாபா.
பாபா சேவாதாரிகளை பார்த்தால் வழி சொல்வார். அப்புறம் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிருஷ்டி சக்கரம் 5000 ஆண்டுகளுடையது என்பது யாருக்குமே தெரியவில்லை என்றார். மனிதர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்களாம், முற்றிலும் கார் இருளில் இருக்கின்றார்கள். நீங்கள் இப்பொழுது பிரகாசமான வெளிச்சத்தில் இருக்கின்றீர்கள். சொர்க்கத்தை பாபா தான் ஸ்தாபனை செய்வார். இப்போ பார்த்தீங்கன்னா வைக்கோல் போருக்கு இந்த பழைய உலகத்துக்கு தீ வைத்த பிறகும் கூட அஞ்ஞான உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பாடப்பட்டுள்ளது. பாபா சொல்கிறாங்க, உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் காரியமும் உயர்ந்ததாக இருக்கிறது. ஈஸ்வரன் வல்லமை படைத்தவர், எது வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்பது கிடையாதென்றார். இதுவும் நாடகத்தில் ஆரம்பமும் முடிவும் முற்று உருவாக்கப்பட்டுள்ளது. அனைத்தும் நாடகத்தின்படிதான் நடக்குதென்றார். போர் போன்றவைகளில் எவ்வளவு பேர் இறக்கின்றார்கள், இதுவும் நாடகத்தில் பதிவாகியுள்ளது. இதில் பகவான் என்ன செய்ய முடியும்? பூகம்பங்கள் போன்றவை நிகழ்கிறது என்றால் ஹே பகவானே என்று எவ்வளவு பேர் புலம்புறாங்க. ஆனால் பகவான் என்ன செய்ய முடியும்னு கேட்கிறார். வந்து விநாசம் செய்யுங்கள் என்று பகவானை நீங்கள் தான் அழைத்தீர்கள். பாபா சொல்கிறாங்க, புதிய உலகை ஸ்தாபனை செய்து மற்ற அனைத்தையும் அழியுங்கள் என்று தூய்மையற்ற உலகத்தில் அழைத்தீர்கள். நான் செய்வதில்லை என்றார் பாபா. அதுக்கு இது நாடகத்தில் பதிவாகி இருக்குது. தேவையற்ற ரத்தம் சிந்தும் விளையாட்டாக இருக்கிறது என்றார். இதில் காப்பாற்றுவது போன்ற விஷயமே இல்லை. தூய்மையான உலகத்தை உருவாக்குங்கள்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அப்போ கண்டிப்பாக தூய்மையற்ற ஆத்மாக்கள் சென்று விடுவார்கள், இங்கே இருக்க மாட்டாங்கன்றார். இது யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாதுன்றார். ஸ்ரீமத் என்பதின் அர்த்தத்தையும் புரிந்து கொள்வதில்லை. பகவான் என்றால் என்ன, எதையும் புரிந்து கொள்வதில்லை. எந்த குழந்தையாவது சரியாக படிக்கவில்லை என்றால் நீ கல் புத்திக்காரன் என்று தாய் தந்தை சொல்வார்கள். சத்தியுகத்தில் அப்படி சொல்வதில்லை என்றார். கலியுகத்தில் கல் புத்திக்காரர்கள் தான் இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே தெய்வீக புத்தியுடையவர்கள் யாரும் இருக்க முடியாது. இன்றைக்கு பாருங்கள், மனிதர்கள் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இதயத்தை எடுத்துவிட்டு வேறொன்றை பொருத்தி விடுகிறார்கள். நல்லது, இவ்வளவு உழைத்து இதை செய்தீர்கள், ஆனால் இதனால் என்ன பலன்னு பாபா கேட்கிறார். அதிகம் போனால் இன்னும் கொஞ்ச நாட்கள் வாழ்வார்கள். நிறைய மந்திர வித்தைகள் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். இவ்வளவு முயற்சி செய்து இதை செய்தார்கள், ஆனால் இதனால் எந்த பலனும் இல்லை என்றார். நாங்கள் தூய்மையற்ற உலகத்திலிருந்து மிகவும் துக்கமுடையவர்களாக ஆகிவிட்டோம். வந்து எங்களை தூய்மையான உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக்குங்கள் என்றுதான் பகவானை நினைவு செய்கின்றார்கள். ஆனால் சத்தியுகத்தில் நோய் போன்ற துக்கமான விஷயங்கள்லாம் அங்கே கிடையாதுன்றார் பாபா.
இப்பொழுது நீங்கள் பாபாவின் மூலம் எவ்வளவு உயர்ந்த பதவி அடைகின்றீர்கள். இங்கேயும் கூட மனிதர்கள் படிப்பின் மூலம்தான் உயர்ந்த பட்டங்களை பெறுகின்றார்கள். மிகுந்த குஷியில் இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நாட்களுக்கு மட்டுமே இருப்பார்கள். பாபா சொல்றாங்க, பாவங்களின் சுமை தலையில் அதிகம் இருக்கிறது. நிறைய தண்டனைகள் அனுபவிப்பார்கள். தங்களை தூய்மையற்றவர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் பாபா என்ன சொல்றாங்க, விகாரத்தில் செல்வதை பாவம் என்று புரிந்து கொள்வதில்லை. பாவ ஆத்மாக்களாக ஆகின்றார்கள். பாபா சொல்றாங்க, கிரகஸ்த குடும்பம் ஆசிரமம் இது அனாதி காலமாக இருந்து வருகிறது என்று சொல்கிறார்கள். சத்தியுகம் திரேதாயுகத்தில் தூய்மையான குடும்ப ஆசிரமமாக இருந்தது என்று புரிய வைக்கப்படுகிறது. அப்புறம் பாபா என்ன சொல்றாங்கன்னா, வியாதி வந்ததுனால இறந்துடுறாங்க, மரணம் வாயை பிளந்து கொண்டு நிற்கிறது என்றார். திடீரென்று இதயம் நின்றது, ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிடுதுங்களே. அதான் பாபா சொல்றாங்க, இங்கே காக்கையின் எச்சத்திற்கு சமமான சுகமாகின்றார். அங்கே உங்களுக்கு அளவற்ற சுகமாகும். நீங்கள் முழு உலகத்திற்குமே எஜமானர்களாக ஆகின்றீர்கள். எந்த விதமான துக்கமும் இருக்காதுன்றார் பாபா. அங்கே வெப்பமும் இருக்காது, குளிரும் இருக்காது. எப்பொழுதும் வசந்த காலமாக இருக்கும். தத்துவங்கள் கூட எப்படி இருக்குமா, கட்டுப்பாட்டில் இருக்கிறது. சொர்க்கம் சொர்க்கம்தான்றார். இரவு பகலுக்குண்டான வித்தியாசம் இருக்கிறது. அப்புறம் பாபா பார்த்து, தூய்மையான உலகத்தை ஸ்தாபனை செய்யுங்கள், எங்களை தூய்மையாக்குங்கள் என்று சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்காகத்தான் நீங்கள் பாபாவை அழைக்கின்றீர்கள். பாபா சொல்றாங்க, அருங்காட்சியம் அல்லது கண்காட்சியின் சேவையில் ஞானம் மற்றும் யோகம் இரண்டுமே நடக்குதுன்றார். நினைவில் இருப்பதன் மூலம்தான் போதை அதிகரிக்கின்றார். நீங்கள் தூய்மையாக ஆகி முழு உலகத்தையும் தூய்மையாக ஆக்குகின்றீர்கள். நீங்கள் தூய்மையாக ஆகும்போது கண்டிப்பாக உலகமும் தூய்மையானதாக வேண்டும். கடைசியில் தீர்ப்பு நேரமாக இருக்கின்ற காரணத்தினால் அனைவருடைய கணக்கு வழக்கும் முடிகிறது. உங்களுக்காக நான் புதிய உலகத்தின் திறப்பு விழா செய்ய வேண்டியுள்ளது. பிறகு கிளைகள் திறந்து கொண்டே இருக்கின்றார்கள். தூய்மையாக்குவதற்காக புதிய உலகம் சத்தியுகத்தின் அஸ்திவாரத்தை பாபா அல்லாமல் வேறு யாராலையும் இட முடியாதுன்றார். எனவே அப்படிப்பட்ட பாபா நம்ம நினைவு பண்ணணும். பாபா சொல்றாங்க, மக்கள் தொகையும் அதிகரித்து கொண்டே செல்கிறது அல்லவா? அனைத்தும் வளர்ந்து கொண்டே செல்கின்றன. மரம் முழுவதும் உளுர்த்து போய்விட்டதென்றார். யார் நம்முடைய தர்மத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீண்டும் வருவார்கள். வரிசை கிரமம் என்பது இருக்கிறதல்லவா? அனைவரும் ஒரே மாதிரி படிக்க முடியாதென்றார். சிலர் 100க்கு ஒரு மதிப்பெண் கூட எடுக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். கொஞ்சம் கேட்டால் கூட ஒரு மதிப்பெண் கிடைத்தால் கூட சொர்க்கத்திற்கு வந்து விடுவார்கள். இது எல்லையற்ற படிப்பாகின்றார். இந்த எல்லையற்ற படிப்பை தந்தை தான் படிப்பிக்கின்றார். யார் இந்த தர்மத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்களோ அவங்க தான் வர முடியுன்றார். அனைவரும் முதலில் நம்முடைய வீடான முக்தி தாமம் செல்ல வேண்டும். பிறகு என்ன பண்ண முடியும்? வரிசை கிரமமாக வந்து கொண்டே இருப்பார்கள். சிலர் திரேதாவின் கடைசியில் கூட வருவாங்கன்றார். பிராமணர்களாக என்னவோ ஆகின்றார்கள். ஆனால் பிராமணர்கள் அனைவரும் சத்தியுகத்தில் வருவதில்லைன்றார். திரேதாவின் கடைசியில் கூட வருவார்கள். இவை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாகின்றார் பாபா. ராஜ்யத்தில் அனைத்து விதமானவர்களும் வேண்டும். பிரஜைகளை வெளியிலுள்ளவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அங்கே மந்திரிகள் போன்றவர்களுக்கு அவசியமில்லை என்று பாபா புரிய வைக்கின்றார். அப்புறம் பாபா பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுடைய அனைத்து மன ஆசைகளும் பூர்த்தியாகி விடுகிறது. நீங்கள் எவ்வளவு துக்கத்தை அடைந்தீர்கள். இதனுடைய பெயரே துக்கதாமமாகின்றார். பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு ஏமாற்றம் அடைந்தோம். இதுவும் நாடகமாகும். எப்பொழுது துக்கம் உடையவர்களாக ஆகின்றீர்களோ அப்பொழுது பாபா சுகத்தின் ஆஸ்தியை கொடுக்கின்றார். பாபா உங்களுடைய புத்தியை திறந்து விட்டார். செல்வந்தர்களுக்கு சொர்க்கம், ஏழைகளுக்கு நரகம் என்று மனிதர்கள் என்ன பண்ணிடுறாங்க, சொல்லிட்டாங்கன்றார். எதை சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது என்பதை நீங்கள் யதார்த்தமான விதத்தில் தெரிந்துள்ளீர்கள். சத்தியுகத்தில் பார்த்தீங்கன்னா இரக்க மனமுடையவரே என்று சொல்லி யாராவது அழைப்பாங்களா என்ன? அங்கே இரக்கம் காட்டுங்கள், விடுவியுங்கள் என்று இங்கத்தான் அழைக்கிறாங்கன்றார். பாபா தான் அனைவரையும் சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு அழைத்து செல்கின்றார். அஞ்ஞான காலத்தில் நீங்களும் எதையும் தெரிஞ்சுக்கலன்றார். யார் நம்பர் 1 தமோ பிரதானமாக இருந்தாங்களோ அவங்க தான் பிறகு நம்பர் 1 சதோ பிரதானமாக ஆகிறாங்க. இவர் தன்னுடைய புகழை சொல்லவில்லை, எல்லா புகழும் ஒருவருக்கே ஆகின்றார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாபா இங்கே நீங்கள் நரனிலிருந்து நாராயணாக ஆக வருகின்றீர்கள். பாபா நாங்கள் சொர்க்கத்தின் ராஜ்யத்தை அடைவோம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் சத்திய நாராயணனின் உண்மையான கதையை கேட்க வந்துள்ளோம். உங்களுடைய வாயில் குலாப் ஜாமுன் இருக்கட்டும்ன்றார். இனிமைத்தன்மை உழையுங்கள் என்று பாபா கூறுகிறார். அனைவரும் லக்ஷ்மி நாராயணனாக ஆக முடியாதல்லவா? ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. ராஜ்ய வம்சத்தில் பிரஜைகள் வம்சத்தில் நிறைய பேர் வேண்டும் அல்லவான்றார். ஆச்சரியமாக கேட்பாங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கையை விட்டுட்டு போயிடுவாங்கன்றார். பிறகு மறுபடியும் திரும்பி வந்துடுவாங்கன்றார். எந்த குழந்தைகள் தங்களுடைய முன்னேற்றத்திற்காக ஏதாவது செய்கிறார்கள் என்றால் உயர்ந்து விடுகிறார்கள். சமர்ப்பணம் ஆவது ஏழைகளே ஆவர். தேகம் உட்பட வேறு எதுவும் நினைவில் இருக்கக்கூடாதென்றார். இதுதான் உயர்ந்த குறிக்கோளாகும்.
ஒருவேளை உறவு சிறிது இருந்தாலும் கண்டிப்பாக அது நினைவுக்கு வருன்றார். பாபாவிற்கு என்ன நினைவிருக்கும்? முழு நாளும் எல்லையற்றதில்தான் புத்தி இருக்கிறது. எவ்வளவு உழைக்க வேண்டியிருக்கிறது என்றார். என்னுடைய குழந்தைகளிலும் கூட உயர்ந்த, மத்தியம, கீழானவர்கள் இருக்கிறார்கள் என்று பாபா கூறுகின்றார். பார்த்தீங்கன்னா அப்புறம் யஞ்ஞத்தில் சேவை செய்கிறார்கள் எனும் பொழுது மதிப்பளிக்க வேண்டியிருக்கிறது. பாபா யுக்தியானவர் அல்லவா? இல்லை என்றால் இது அமைதியின் ஸ்தம்பம், புனிதத்திலும் புனிதமான ஸ்தம்பம். இங்கே தூய்மையிலும் தூய்மையான பாபா அமர்ந்து முழு உலகத்தையும் தூய்மையாக மாற்றுகின்றார். இங்கே தூய்மையற்றவர்கள் யாரும் வர முடியாதென்றார். ஆனால் தூய்மையற்றவர்கள் அனைவரையும் தூய்மையாக்கவே வந்துள்ளேன். இந்த விளையாட்டில் எனக்கும் நடிப்பு இருக்குதுன்றார் பாபா. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தங்களுடைய சார்ட்டை பார்த்து எவ்வளவு புண்ணியம் சேர்ந்திருக்கிறது, ஆத்மா எந்த அளவிற்கு சதோபிரதானமாக ஆகியுள்ளது என்று சோதனை செய்ய வேண்டென்றார். நினைவில் இருந்து அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடிக்க வேண்டும். செகண்ட் பாயிண்ட், பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்காலர்ஷிப் பெறுவதற்காக, உதவி பெறுவதற்காக சேவாதாரியாக ஆகி நிறைய பேருக்கு நன்மை செய்ய வேண்டென்றார். பாபாவிற்கு பிரியமானவர்களாக ஆக வேண்டும். டீச்சராக ஆகி நிறைய பேருக்கு வழி சொல்லணுன்றார். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. தனது ஃபரிஸ்தா சொரூபத்தின் மூலம் அனைவருக்கும் ஆஸ்திக்கான அதிகாரத்தை தருபவராக ஆகர்ஷணமூர்த்தி ஆகுக. பாபா விளக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபரிஸ்தா சொரூபத்தின் மிகவும் ஜொலிக்கும் ஆடை அணிந்து வெகு தொலைவில் உள்ள ஆத்மாக்களையும் தன்வசம் கவர்ந்து அனைவரது ஏழ்மையை நீக்கி ஆஸ்திக்கு அதிகாரியாக மாற்றிடுங்கள். இதற்காக ஞானமூர்த்தி, நினைவு மூர்த்தி, அனைத்து தெய்வீக குணமூர்த்தியாக ஆகி பறக்கும் கலையில் நிலைத்திருக்கும் பயிற்சியினை அதிகரித்து கொண்டே செல்லுங்கள். உங்களது பறக்கும் கலையே அனைவருக்கும் நடமாடும் பரிஸ்தா மற்றும் தேவதா நிலை சாட்சாத்காரம் செய்விக்கும். இதுவே ஞான வள்ளல் விதாத்தா, வரம் வழங்கும் வள்ளல் நிலையாகின்றார் பாபா. ஸ்லோகன்: பிறரது மனோபாவங்களை புரிந்து கொள்ள எப்பொழுதும் மண் மனாபவ நிலையில் நிலை பெறுங்கன்றார். பாபா இன்னைக்கு பயிற்சி என்ன சொல்கிறாங்கன்னா, தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். மனோசக்தியின் நிலை கண்ணாடி. சொல்லும் செயலும் ஞானி ஆத்மாக்களாயினும் அஞ்ஞானி ஆத்மாக்களாயினும் அவர்கள் தொடர்பில் வரும்பொழுது சொல்லும் செயலும் நல்ல திசை மற்றும் நல்விருப்பம் உடையதாக வேண்டும். யாருடைய மனம் சுபமான சக்தி வாய்ந்ததாக இருக்குமோ அவர்களுடைய சொல்லும் செயலும் இயல்பாகவே சுத்தமாக சக்திசாலியாக சுப பாவனை உடையதாகும். சக்தி வாய்ந்த மனம் என்பது நினைவின் சக்தி சிரேஷ்டமாக சக்திசாலியாக சகஜ யோகியாக இருப்பர். ஓம் சாந்தி.